தமிழ்நாட்டில் Foxconn நிறுவனம் புதுசாக வருதா இல்லையா? டிஆர்பி ராஜா சொல்லக்கூடிய அத்தனை விஷயமே உண்மையா? இதுக்கான பேசிஸ் இருக்கா? வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Foxconn நிறுவனம் தான். இந்த ட்வீட்டை போட்ட உடனேயே Foxconn நிறுவனம் அந்த மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. Foxconn கீழே பல சப்சிடரிஸ் இருக்கு, அந்த கம்பெனிலாம் சேர்ந்து பதினஞ்சாயிரம் கோடி போடுவாங்கன்னு சொல்லி திருச்சி பேச ஆரம்பிச்சார். வெளிநாடுகளுடைய கம்பெனிக்கெல்லாம் கூட்டிட்டு போய் காட்டினது வெறும் விசிட்டா இல்லை உண்மையாலே கமிட்மெண்ட் இருக்கா? திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களுக்கு சார்ந்த ஊடகங்களை வச்சுக்கிட்டு பல இடங்களை ஹெட்லைன்ஸ் மேனேஜ் பண்ணுறதை நம்மளால பார்த்துக்கிட்டு இருக்க முடியுது. தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள், அதாவது ஜெயலலிதா அம்மா அவர்கள் தான் அதை கொண்டு வந்தாங்க அவங்களோட பீரியட்ல. ஸ்டேட்மெண்ட்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் பேப்பர் கண்டிப்பாக டிஆர்பி ராஜா அவர்கள் ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தமிழ்நாட்டில் Foxconn நிறுவனம் புதுசாக வருதா இல்லையா? டிஆர்பி ராஜா அவர்கள் Foxconn நிறுவனம் புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் தமிழ்நாட்டில் பண்ணுறதா சொன்னது உண்மையா இல்லையா? மூணாவது இம்பார்ட்டண்ட் இஷ்யூ என்னன்னா, Foxconn நிறுவனம் புதுசாக தமிழ்நாட்டில் பிளான்ட் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பேருக்கு வேலை தரதா சொல்லியிருக்கிறது உண்மையா இல்லை உண்மையற்ற தகவலா அப்படிங்கிற பல கேள்விகள் தமிழ்நாட்டு இளைஞர்கள் முன்னாடி எழுந்திருக்கு. தொடர்ச்சியாக திரு டிஆர்பி ராஜா அவர்கள் industry minister for government of Tamil Nadu வெளிநாடுகள் பயணம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பல வெளிநாட்டு நிறுவனங்களோட மீட்டிங் நடத்துறது, மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சிங்கப்பூர், யுஎஸ், யூரோப் மாதிரி நாடுகளுக்கு கொண்டு போய் சுற்றுப்பயணம் மேற்கொள்றது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி தமிழ்நாடுக்கு நிறைய investment தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர மாதிரியான ஒரு பின்பத்தை காட்டிக்கிட்டு இருக்காரு டிஆர்பி ராஜா அவர்கள். இந்த தருணத்தில் தான் ஒரு முக்கியமான கேள்வி எழுந்திருக்கு. அந்த கேள்வி என்னன்னா, டிஆர்பி ராஜா சொல்லக்கூடிய அத்தனை விஷயமே உண்மையா? இதுக்கான பேசிஸ் இருக்கா? இல்லை Foxconn நிறுவனம் புதுசாக தமிழ்நாட்டில் ஒரு ஃபேக்ட்ரி தொடங்க போகிறாங்கன்னு சொன்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை Foxconn நிறுவனமே இல்லை அப்படின்னு உறுதிப்படுத்திருக்கக்கூடிய நிலைமையில அந்த விஷயத்தை வந்து இப்போ டிஆர்பி ராஜா அவர்கள் எப்படி மாற்றி அமைச்சுக்கிட்டு இருக்காருன்ற பல கேள்விகள் எழுந்திருக்க தருணத்தில் தான் நம்ம Foxconn நிறுவனம்னா என்ன, தமிழ்நாட்டில் Foxconn நிறுவனம் இருக்கா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு எதுக்கு புது investment பண்ண போகிறாங்க, Foxconn நிறுவனம் டைரக்டாக வந்து டினை பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில் investment பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும் பொழுது இந்த நியூஸுடைய வேலிடிட்டி என்ன அப்படிங்கிற அந்த கேள்வியும் எழுந்திருக்கிற தருணத்தில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய ஃபேக்ட் செக் யூனிட் இந்த விஷயத்தை ஃபேக்ட் செக் பண்ணாங்களா இல்லையா, இல்லை ஃபேக்ட் செக் யூனிட் வந்து வெறும் எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய ஃபேக்ட்ஸை டினை பண்ணுறதுக்காக மட்டும் பயன்படுத்துகிறாங்களா, தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய கிளைம் மேலேயும் செக் பண்ணுவாங்களா அப்படிங்கிற அந்த கேள்வியும் எழுந்துட்டு இருக்க தருணத்தில் தமிழ்நாடு கவர்மெண்ட் நாலு ஐஏஎஸ் அதிகாரிகளை மீடியா ஸ்போக்ஸ் பர்சனாக போட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்கும் பொழுது ஏன் யாருமே மீடியா ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க?
பொலிட்டிஷியன் சொல்லக்கூடிய, அதாவது TRB Raja minister for industries Tamil Nadu government சொல்லக்கூடிய கிளைமுக்கு எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனுமே ஏன் இண்டஸ்ட்ரி செக்ரட்டரி வந்து கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற பல கேள்விகள் எழுந்துட்டு இருக்க அந்த தருணத்தில் தான் நம்ம ஃபாக்ஸ்கானுடைய ஹிஸ்டரியை பார்க்கணும். ஃபாக்ஸ்கானுங்கிற company Hon Hai Precision Industry Company Limited, இது தாய்வானில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். தாய்வானில் இருக்கக்கூடிய நிறுவனம் மட்டும் கிடையாது, சைனாலையும் பல நிறுவனத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க ஃபாக்ஸ்கான். இது Taiwanese multinational electronics contract manufacturer, அதாவது ஓஇஎம்ஸ்னு சொல்லுவோம், அதாவது ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நோக்கியா அப்போ பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ்கான் நிறுவனம் பேஸ் பண்ணி தான் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ ஐஃபோன் கலிஃபோர்னியாவில் இனோவேஷன் பண்ணியிருந்தாலும் யூஎஸ் பேஸ்ட் ப்ராடக்டாக இருந்தாலும் தாய்வான் பேஸ்டு கம்பெனி ஃபாக்ஸ்கான் தான் அந்த ஐஃபோனை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ ஃபாக்ஸ்கான் அப்படிங்கிற நிறுவனம் ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர். அவங்க இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில் பிளான்ட் வச்சிருக்கிறது என்னமோ உண்மையான விஷயம்தான். ஆனால் ஐஃபோன் மேனுஃபேக்சர் பண்ணுறது எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அப்போ புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது ஃபாக்ஸ்கான் நிறுவனம் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டில். இங்கே அதாவது சென்னையில் ஸ்ரீபெரும்புதூரில் ஐஃபோன் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய வசதிகளை நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி அப்போ இருந்த இந்தியன் ரெப்ரசன்டேட்டிவுடைய எம்டி ஃபாக்ஸ்கான் எம்டி இதை உறுதிப்படுத்தியிருந்தார். அப்படி இருந்துட்டு இருக்கும் பொழுது தான் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துடைய டோட்டல் டர்ன் ஓவர் ஆகப்பட்டது six point one six trillion dollars. அதாவது உலகத்தில் டுவெண்ட்டியத் ரேங்க்ல இருக்கக்கூடிய ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் லிஸ்ட்ல டுவெண்ட்டியத் ரேங்க்ல இருக்கக்கூடிய நிறுவனம் தான் Foxconn. World's largest contract manufacturer யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ்கான் நிறுவனம் தான். ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துடைய குளோபல் எம்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா Young Liu, chairman and president. அவங்களுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து Taichung district, New Taipei city, தாய்வானில் இருக்குது, அதாவது தாய்பை சிட்டியில் இருக்குது. இவங்களுடைய நிறுவனம் தான் ஃபாக்ஸ்கான் இந்தியா. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபாக்ஸ்கான் இந்தியா என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னாடி பார்த்தீங்கன்னா பிளாக்பெரி, அப்புறம் ஐஃபோன், ஐபாட், அது கிண்டில், நின்டெண்டோ அப்படிங்கிற ஒரு company, GameCube, Nintendo D S model, Sega models, Nokia device, Nokia இருக்கும்போது நோக்கியா இருக்கும்போது Nokia device, Cisco products, Sony devices, PlayStation, Google Pixel phones, Microsoft, Xbox console, T R four C P U socket, இப்படி இருக்கக்கூடிய பல எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸை கிட்டத்தட்ட உலகத்தில் நாற்பது பர்சன்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி தான் ஃபாக்ஸ்கான். இந்த அளவுக்கு ரெப்புடேஷன் இருக்கக்கூடிய ஃபாக்ஸ்கான் நம்ம தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் பொழுதே ஃபாக்ஸ்கான் வந்து இந்தியா இந்தியாக்குள்ளே வந்து தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில் ஃபேக்ட்ரியும் போட்டுட்டாங்க. அந்த ஃபேக்ட்ரி ஆகப்பட்டது ஒரகடம்ல இருந்துட்டு இருக்குது, நம்மளுக்கு எல்லாம் தெரியும். அப்படி இருக்கும்பொழுது தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ரீசெண்டாக என்ன அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, ஃபாக்ஸ்கான் நிறுவனம் பதினஞ்சாயிரம் கோடி புதுசாக investment தமிழ்நாட்டில் வந்து கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு டிஆர்பி ராஜா, அதாவது industry minister government of Tamil Nadu announce பண்ணாரு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவர் அனௌன்ஸ் பண்ணது வந்து ஒரு மிஸ்டைரக்ஷனாகவும், அது மட்டும் இல்லாமல் ஆந்திர பிரதேஷ் கர்நாடகா மாதிரி தமிழ்நாடும் வந்து ஹெட்லைன்ஸை கேப்சர் பண்ணுறதுக்காக திருச்சி திருச்சி சொன்னதா இப்போது கூறப்படுது. அப்படி ஏன் கூறப்படுதுன்னா, ஃபாக்ஸ்கான் நிறுவனமே நாங்கள் வந்து பதினஞ்சாயிரம் கோடி நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணல தமிழ்நாட்டிலன்னு சொல்லும் பொழுது அவருடைய ஸ்டேட்மெண்ட் ஆகப்பட்டது ஃபால்ஸாகவும் மிஸ்டைரக்ஷனாகவும் மிஸ்டேட்மெண்ட்டாகவும் கன்சிடர் பண்ணப்படுது. இந்த ஸ்டேட்மெண்ட் எப்போ சொல்கிறாங்கன்னா, இண்டஸ்ட்ரி மினிஸ்டர் டிஆர்பி ராஜா அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்களும் ராபர்ட் who அப்படிங்கிறவரை வந்து ஃபாக்ஸ்கான் அவர்கள் சந்தித்த உடனே இந்த ட்வீட்டை போடுறாரு டிஆர்பி ராஜா அவர்கள். இந்த ட்வீட்டை போட்ட உடனேயே ஃபாக்ஸ்கான் நிறுவனம் அந்த மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதே பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷில் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய சன் லோகேஷ் அவர்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போடுறாரு, வேற ஒரு நிறுவனத்தை வந்து ஆந்திராவில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கர்நாடகாவும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ஈர்க்கக்கூடிய விஷயத்தை வந்து தொடர்ந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு honourable chief minister of Karnataka D K Shivakumar அவர்கள். அப்படி இருந்துட்டு இருக்கும் பொழுது தான் இங்கே டிஆர்பி ராஜா ஒரு ட்வீட்டை போட்ட உடனே தாய்வான் பேஸ்ட் கம்பெனி ஃபாக்ஸ்கான் அதை டினை பண்ணுறாங்க. அந்த மாதிரியான எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு டினை பண்ண உடனே தான் இதை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேள்வியும் கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கான காரணங்கள் என்ன? அதுவும் எலெக்ஷன் வந்து ஆறு மாதம் இருக்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும்பொழுது எல்லா தலைவர்களும் கேள்விகள் கேட்க ஆரம்பித்தாங்க. அப்போ தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கவர்னன்ஸ் ஃபீபிள் டிஃபென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னா அப்போ என்ன சொன்னாருன்னா, ஃபாக்ஸ்கான் நிறுவனம் டைரக்டாக பதினஞ்சாயிரம் கோடி பண்ணல, ஃபாக்ஸ்கான் கீழே பல சப்சிடரிஸ் இருக்கு, அந்த கம்பெனிலாம் சேர்ந்து பதினஞ்சாயிரம் கோடி போடுவாங்கன்னு சொல்லி திருச்சி பேச ஆரம்பிச்சார். நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, முதல்ல ஏன் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் பதினஞ்சாயிரம் கோடி கொடுக்குறாங்கன்னு சொல்லி அதை ஃபாக்ஸ்கான் நிறுவனமே டினை பண்ணதுக்கப்புறம் இல்லை இல்லை ஃபாக்ஸ்கான் நிறுவனம் கிடையாது, அது கீழே இருக்கக்கூடிய பல சப்சிடரிஸ் தான் இது வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன? ஏன்னா பல பேருக்கு ஃபாக்ஸ்கான் நிறுவனம் சப்சிடரி கம்பெனினா என்னன்னு தெரியாது. ஸோ அப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும் பொழுது எல்லா யங்ஸ்டர்ஸும் தமிழ்நாட்டில் என்ன நினச்சிப்பாங்கன்னா, ஓ திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடிய ஆட்சியில் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் பதினஞ்சாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதனால பல யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வேலைவாய்ப்பு உருவாகும், அப்போ பதினஞ்சாயிரம் கோடி வருதுன்னா எவ்வளோ பேருக்கு அந்த வேலைவாய்ப்பு உருவாகும் அப்படிங்கிற அந்த மெசேஜை தான் இன்டைரக்டாக டிஆர்பி ராஜா அவர்கள் கொடுக்க பார்த்தாரு. ஆனால் ஒன்ஸ் ஃபாக்ஸ்கான் நிறுவனமே இல்லைன்னு சொன்ன உடனேயே அதை திருச்சி பேசி ஃபாக்ஸ்கான் நிறுவனம் கீழே சப்சிடரிஸ் நிறைய உண்டு, அந்த சப்சிடரிஸ் கம்பெனிஸ் தான் இன்வெஸ்ட் பண்ண போறாங்க, அது வந்து ஆன்கோயிங் கமிட்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வாட்டி மாற்றி திருச்சி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, டிஆர்பி ராஜா சொன்ன மாதிரி பதினஞ்சாயிரம் கோடி ஃபாக்ஸ்கான் நிறுவனம் டைரக்டா முதலீடு பண்ண போறது இல்லை. அப்போ சப்சிடரிஸ் பண்ண போறாங்களா, அதுக்கான அக்ரிமெண்ட் இருக்கா, அதுக்கான ஃபார்மல் அக்ரிமெண்ட்டா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ இத்தனை நாள் டிஆர்பி ராஜா அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சரை பல வெளிநாடு வெளிநாடுகளுடைய கம்பெனிக்கெல்லாம் கூட்டிட்டு போய் காட்டினது, வெறும் விசிட்டா இல்லை உண்மையாலே கமிட்மெண்ட் இருக்கா? ஏன்னா யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் நிறுவனம் கூட கமிட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் போட்டிருக்காங்க, தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ண போறாங்க, தமிழ்நாடு வந்து செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரீஸ் வந்து இங்கே ஹோஸ்ட் பண்ண போகிறோம், எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரீஸ் இங்கே ஹோஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு தொடர்ச்சியாக டிஆர்பி ராஜா அவர்கள் எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் பேப்பர் கண்டிப்பாக டிஆர்பி ராஜா அவர்கள் ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய நம்பிக்கை கவர்மெண்ட் மேலே இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா மினிஸ்டர் சொல்றது தான் ஃபைனல் வேர்டு அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்ப. அது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களுக்கு சார்ந்த ஊடகங்களை வச்சுக்கிட்டு பல இடங்களை ஹெட்லைன்ஸ் மேனேஜ் பண்ணுறதை நம்மளால பார்த்துக்கிட்டு இருக்க முடியுது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் சொல்லி அதை எந்த நிறுவனத்துக்கு மேலே சொல்கிறாங்களோ அந்த நிறுவனமே டினை பண்ணும்பொழுது தமிழ்நாடுக்கே இது ஒரு எம்ப்ராசிங் சுச்சுவேஷன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னா, ஒரு ஒரு மாநிலமும் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு துடிச்சிட்டு இருக்க நிலமையில, ப்ளஸ் காம்படேட்டிவாக இருக்க முடிய நிலமையில, ஃபெடரலிசம், அதாவது காம்படிட்டிவ் ஃபெடரலிசம்ல ஒரு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் முந்தி போய் ஒரு ஒரு நிறுவனத்தில் வந்து investment வாங்கிட்டு வரும்பொழுது தமிழ்நாடு இந்த மாதிரியான ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் சொல்லி அதை Taiwan based company, reputed company Foxconn deny பண்ணும்பொழுது இது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாடு மக்களுக்கே ஒரு எம்ப்ராசிங் சுச்சுவேஷன். ஏன் இந்த எம்ப்ராசிங் சுச்சுவேஷனுக்கு டிஆர்பி ராஜா அவர்கள் நம்மளை தள்ளுறாரு? சட்ட ரீதியாக நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஒரு நிறுவனம் investment தமிழ்நாட்டில் பண்ணணும்னா ஃபாரின் டைரக்ட் investment கீழே ரெண்டு ரூட் உண்டு. ஒன்று ஆட்டோமேட்டிக் ரூட், இன்னொன்று அப்ரூவல் ரூட். ஆட்டோமேட்டிக் ரூட்னா ஆர்பிஐயோட அப்ரூவல் தேவையில்லை. அதே அப்ரூவல் ரூட்னா ஃபெமா படி அப்ரூவல் தேவை. ஃபெமா ஆக்ட் படி, அதாவது foreign exchange management act nineteen ninety nine read with F D I policy base பண்ணி தான் நிறுவனங்கள் ஒரு ஒரு ஸ்டேட்லையும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ Foxconn நிறுவனம் ஆல்ரெடி இங்கே இருந்துட்டு இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள், அதாவது ஜெயலலிதா அம்மா அவர்கள் தான் அதை கொண்டு வந்தாங்க அவங்களோட பீரியட்ல. அப்படி இருக்கும் பொழுது இப்போ Foxconn நிறுவனத்தில் அதிகபட்ச முதலீட டிஆர்பி ராஜா அவர்கள் ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்களுடைய கவர்மெண்ட்ல கொண்டு வந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி இப்போ அது ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட்டாக தாய்வான் நிறுவனம் சொல்லும் பொழுது கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஒரு எம்ப்ராசிங் சுச்சுவேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லை, பக்கத்து ஸ்டேட் நிறுவனம் ஆந்திர பிரதேஷில் கூகுள் டேட்டா சென்டர் வந்து நிறுவுறாங்க. அந்த அளவுக்கு அட்வான்ஸ்மெண்ட்டை நோக்கி போயிட்டு இருக்கு ஆந்திர பிரதேஷ். தமிழ்நாடு டெஃபினட்டாக வந்து எல்லா நிறுவனமும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டு, அதிகமான யங்ஸ்டர்ஸ் வந்து படித்து டெக்னிக்கல் Education இருக்கக்கூடிய ஸ்டேட்டு, யாருமே டினை பண்ண முடியாது. ஐம்பது வருஷம் ஆட்சி காலத்தில் எல்லா முதலமைச்சர்களும் இன்க்ளூடிங் டிஎம்கேவோட முதலமைச்சர்களும் ஃபோக்கஸ் பண்ணதுனால தான் நம்மளுடைய தமிழ்நாட்டு யங்ஸ் யங்ஸ்டர்ஸ் வந்து படிக்க முடிஞ்சுது. ஹைலி எஜுகேட்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தான் தமிழ்நாடு. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு அபாண்டமான ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் சொல்லும் பொழுது மற்ற நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் வந்து மீட் பண்ணுறதுக்கே யோசிப்பாங்க. ஏன்னா மீட் பண்ண உடனேயே ஒரு கமிட்மெண்ட் இருக்குன்னு சொல்லும் பொழுது அந்த நியூஸ் எல்லா இடத்துலையும் ஃப்ளாஷ் ஆகும் பொழுது Foxconn நிறுவனத்தோட எம்டி வந்து மீட் பண்ணவங்களை பார்த்து என்ன கேட்டிருப்பாங்க அப்படிங்கிற அந்த கேள்வி எழும்பொழுது தான் Foxconn நிறுவனம் இதை டினை பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போது இந்த கவர்மெண்ட்டு வெறும் ஹெட்லைன்ஸ் கேப்சர் பண்ணுறதுக்காக மட்டுமே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்களா? உண்மையாலே ஃபாரின் டைரக்ட் investment எவ்வளோ வந்து ஆட்டோமேட்டிக் ரூட்டில் வந்திருக்கு, எவ்வளோ வந்து அப்ரூவல் ரூட்டில் வந்திருக்கு, as per FEMA nineteen ninety eight, அதாவது Foreign Exchange Management Act nineteen ninety nine படி, எஃப்டிஐ பாலிசி படி எவ்வளோ எஃப்டிஐ தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு இப்போ, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் வரைக்கும் எவ்வளோ வந்திருக்குன்றத டிஆர்பி ராஜா அவர்கள் கண்டிப்பாக ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது டிஆர்பி ராஜா அவர்கள் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து இதான் வெள்ளை அறிக்கை அப்படின்றார். அப்போது மக்களுக்கு தான் வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னும் பொழுது ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அது ஃபேக்சுவலாகவும் டேட்டா பாயிண்ட்ஸோடையும் கொடுக்க வேண்டியது டிஆர்பி ராஜாவுடைய பொறுப்பு. ஆனால் கொடுத்தாரா? கொடுக்கல. அப்போது இந்த ஸ்டேட்மெண்ட் மேலே வரக்கூடிய கொஸ்டின், எல்லா investment உம் தமிழ்நாட்டில் வருது வருது, நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு உருவாகுது அப்படின்னு சொன்ன எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே ஒரு கொஸ்டினபிளாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த கவர்மெண்ட் தலைப்புச் செய்தி மட்டும்தான் பிடிக்க பார்க்குறாங்களா, இல்லை உண்மையாலுமே தமிழ்நாடு வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் கீழே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் கண்டிப்பாக வெள்ளரிக்கை ரிலீஸ் பண்ணாதான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் முதல் முறை கவர்மெண்ட்டு புருஷன் அம்மா இருக்கும் பொழுது தான் குளோபல் இன்வெஸ்டர் மீட் நடத்துனாங்க. தொடர்ச்சியாக அதுக்கப்புறம் குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடந்துட்டு இருக்கு. அதிமுக கவர்மெண்ட் இருக்கும் பொழுது தான் இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடக்க ஆரம்பிச்சுது. அப்படி இருக்கும் பொழுது டிஆர்பி ராஜா இன்னைக்கு அதிமுக கவர்மெண்ட் இருக்கும்போது வந்த கம்பெனிகள் எல்லாம் இப்போ அடிஷ்னல் investment வருதுன்னு சொல்லக்கூடிய அந்த ஹெட்லைன்ஸ் கேப்சர் பண்ணும்பொழுது அதிமுக கவர்மெண்டோட அச்சீவ்மெண்ட்டை இவங்க ஹெட்லைன்ஸ் கேப்சர் பண்ணுறதுக்காக செய்கிறாங்களா, இல்லை உண்மையாலே எல்லா investment டும் வந்துகிட்டு இருக்கா, எவ்வளோ கமிட்மெண்ட் வெளிநாட்டு முதலீடுகள் வந்து கொடுத்தாங்க, எவ்வளோ கமிட்மெண்ட்ல ஃபுல்ஃபில் ஆயிருக்கு, இங்கே வரேன்னு சொன்ன பல நிறுவனங்கள் வேற ஏதாவது மாநிலத்துக்கு போயிருக்காங்களா, இல்லை இங்கே தான் நிறுவியிருக்காங்களா, அதனால எவ்வளோ வேலை வாய்ப்பு உருவாயிருக்கு அப்படிங்கிற கிளாரிஃபிகேஷன் கொடுக்க வேண்டிய இடத்துல டிஆர்பி ராஜா அவர்கள் இருக்காரு. டிஆர்பி ராஜா அவர்கள் ஹைலி எஜுகேட்டட் இண்டஸ்ட்ரி மினிஸ்டர், அது யாருமே டினை பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஒரு பெரிய நிறுவனம் இப்போ டினை பண்ணியிருக்காங்கன்னா அதனால ரெப்புடேஷன் யாருக்கு லூஸ் ஆகுதுன்னா தமிழ்நாடு தமிழ்நாடு மக்களுக்கு தான். அப்போ மினிஸ்டர் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே யாருக்கு பாதிக்குதுன்னா தமிழ் மக்களுக்கு தான் பாதிக்குது. அதனால தயவு செஞ்சு டிஆர்பி ராஜா அவர்கள் எவ்வளோ முதலீடு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் வரைக்கும் தமிழ்நாடு ஈர்த்திருக்கும் நம்ம தமிழ்நாட்டிலங்கிறத சொல்றது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். காரணம் என்னன்னா எலெக்ஷன் ஜெயிக்கிறது தோக்கிறது ஒரு பக்கம், ஆனால் மக்களுடைய வளர்ச்சியே ஒரு ஜனநாயகத்தோட வளர்ச்சி. அப்போ மக்கள் வளர்ந்துருக்காங்களா, பொருளாதாரத்தை வளர்ந்துருக்காங்களா, வேலை வாய்ப்பை வளர்ந்துருக்காங்களா அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல டிஆர்பி ராஜா அவர்கள் இருக்காரு. சொல்லுவாருன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக சொல்லுவார் வரக்கூடிய நாட்களில் வெள்ளரிக்கை வழியா. நன்றி.